இந்த இலையை மேலே போட்டு தண்ணி தெளிச்சுட்டு தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு குட்டி குட்டியாக இந்த மாதிரி காக்கா பொடி வச்சேன், கண்ணு பொடி வச்சேன், காக்கா பொடி வச்சேன், கண்ணு பொடி வச்சேன்னு கூட பிறந்தவங்களாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வைக்கிறது இது. சக்கரை பொங்கலும் வைக்கணும். கரும்பையும் வச்சுருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் எப்படி இருக்கீங்க? மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி கனு பொங்கல்னு சொல்லுவாங்க. அதாவது கூட பிறந்த நம்மளோட பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்க்காக வைக்கிறது. பிரதர்ஸ் இல்லாதவங்க சிஸ்டர்ஸ்க்கு நினச்சிட்டு, சிஸ்டர்ஸை நினச்சி வைக்கலாம். இது மாதிரி தண்ணி தெளித்து, மொட்டை மாடியில் இருக்கேன், தண்ணி தெளித்து கோலம் போட்டுக்கோங்க. கோலம் போட்டுட்டு இந்த மஞ்சள் கொத்து வருது இல்லையா, அந்த மஞ்சள் கொத்தை இந்த இலையை எடுத்து வச்சுக்கணும். இந்த இலையில தண்ணி தெளிச்சுட்டு மஞ்சள் சாதம், அதுக்கப்புறமா சாம்பார் சாதம், சக்கரை பொங்கல், கரும்பு, வெள்ளை சாதம் வச்சுருக்கேன். நைவேத்தியம் பண்ணிவிட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு சூரிய பகவானை பார்த்து வேண்டிக்கிட்டு எல்லோரும் நல்லா வைக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும், இந்த பிரார்த்தனையை தான் நான் எப்போதும் வைக்கிறது. இன்றைக்கும் அதான் வச்சுருக்கேன்.